நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வார்த்தையின் நடுப்பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீ இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பாய். இலை உதிராதிருக்கிற மரம். ஆண்டவராகிய தேவன் நல்ல ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம வாழ்க்கை இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நேராய் கர்த்தர் நம்மை நடத்துவார். எல்லாம் இழந்து போய் நிற்கிறீங்களா? பார்த்துருக்கீங்களா? மரத்தை பார்த்துருக்கீங்களா? இலை உதிர்ந்து போய் இருக்கக்கூடிய மரத்திற்கும் எப்பொழுதுமே பச்சை பசே என்று ஜொலித்து கொண்டிருக்கிற மரத்திற்கும் வித்தியாசம் உண்டு. அதை பார்க்கும் பொழுது, இலைகளெல்லாம் பச்சை பசே என்று இருக்கக்கூடிய மரத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும் பாருங்க. இந்த கண்களின் வழியாய் நாம் பார்க்கிற அந்த பார்வையின் மூலமாய் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரும். அதே சூழ்நிலையில இலைகள் எல்லாம் உதிர்ந்து போயிருக்கக்கூடிய ஒரு மரத்தை பாருங்க, நமக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வரும். சில நேரங்கள்ல அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வெக்ஸாகி மனசுக்கு வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறும். அது நிறைய நேரம் அது அநேகருக்கு பலன் கொடுக்காது. இலை உதிர்ந்திருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே நீங்க உட்கார்ந்து சாப்பிட விரும்புவீங்களா? கொஞ்ச நேரம் இளைப்பாற விரும்புவீங்களா? இல்ல அதுக்கு கீழே இருந்து ஏதாவது ஒரு வேலையை பார்க்க விரும்புவீங்களோ? இல்ல இல்ல, ஐயோ அது எல்லாம் உதிர்ந்து போயிடுச்சு, அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து வேஸ்ட்ன்னு சொல்லுவோம். ஆனா பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே உட்காந்து நம்ம சாப்பிடுவோம், விளையாடுவோம், உட்காந்து பேசுவோம், காற்று வாங்குவோம், எல்லாம் செய்வோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், புரோஜனமற்றிருக்கிற நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் புரோஜனம் உள்ளதாக மாற்றுவார். எல்லாம் இழந்து போயிருக்கலாம், இலை உதிர்ந்தது போல எல்லாவற்றையும் நீங்கள் இழந்து போய் உங்கள் அருகிலே நின்றவர்கள் உங்களுக்கு தூரமாக நின்றிருக்கலாம், உங்களோடு கூட இருந்தவர்கள் உங்களுக்கு எதிராக நின்று கொண்டிருக்கலாம். உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து மிகவும் கேவலமாக ரொம்ப சீப்பா எடை போட்டு, அட இவன் தானே அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப கேவலமா ஏளனமா பார்த்து கூட சிரித்து கொண்டிருக்கலாம். இலை உதிர்ந்து போய்விட்டது என்று கவலையோடு கூட இருக்கீங்களா? எல்லாம் நஷ்டமாய் விட்டது என்று கவலையோடு கூட இருக்கீங்களா? எல்லாம் இழந்து விட்டேன் என்று ஒரு பெரிய துக்கத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் மாற்றுவேன். பச்சை பசே என்று உன்னை பார்க்கும் பொழுதே மற்றவர்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். உன் அண்டையிலே அநேகர் வருவார்கள், உன்னோடு கூட இருக்க அவர் விரும்புவார்கள், உன்னுடைய ஆலோசனையை கேட்க விரும்புவார்கள், உனக்கு நன்மை செய்ய விரும்புவார்கள்.
நன்மையெல்லாம் இழந்து போயிட்டீங்களா? இருந்த காசெல்லாம் காலியா போச்சு, இருந்த பொருட்கள்லாம் இல்லாம போச்சு, நான் எப்படியோ வாழ்ந்து கொண்டிருந்தேன், ஆனா இன்னைக்கு நான் நடுத்தெருவுல நிக்கிறது போல இருக்கிறேன். என்கிட்ட சரியான நகைகள் இல்லை, சரியான பணங்கள் இல்லை, சரியான வீடு இல்லை, சரியான வாய்ப்பு இல்லை, சரியான வசதி இல்லை, மூணு நேரம் ஆகாரம் சரியா இல்லை, மனசுல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, நான் ரொம்ப உடைஞ்சு போய் என் வாழ்க்கையில எல்லா இலைகளும் உதிர்ந்த நிலைமையில் நான் இருக்கிறேன் என்று நீங்க ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி மாற்றப் போகிறேன்? இலை உதிராதிருக்கிற மரத்தை போல எல்லாம் உடையவனாய், எல்லாவற்றையும் உடையவளாய் நான் உன்னை மாற்றுவேன். எவைகளெல்லாம் உனக்கு இல்லை என்று நீ வேதனையோடு கூட இருந்தாயோ, உன்னை பார்த்து அநேகர் ஏளனமாக பேசினார்களோ, அவைகள் எல்லாவற்றையும் நான் மாற்றி ஒரு அற்புதங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நிச்சயமாக நன்மை செய்வார். ஆமென். நீங்கள் இழந்து போன எல்லா சந்தோஷத்தையும் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தருவார். நீங்க அநேகருக்கு பிரயோஜனமாக போறீங்க. முன்னாடி நீங்க உங்க வீட்டுக்கு மட்டும் பிரயோஜனமா இருந்தீங்கல்ல, ஒரு நாலு பேருக்கு மட்டும், ரெண்டு பேருக்கு மட்டும் பிரயோஜனமா இருந்தீங்கல்ல. ஒருவேளை உங்களுக்கு நீங்களே பிரயோஜனம் இல்லாம இருந்திருக்கலாம். நீங்களே சொல்லலாம், நான் வேஸ்ட், நான் உனக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு நீ பயனுள்ளவனாய் மாத்திரமல்ல, உனக்கு உன் குடும்பத்துக்கு மாத்திரம் நீ பயனுள்ளவனாய் அல்ல, உன் ஜாப்புக்கு உன்னுடைய ஆபீஸுக்கு மாத்திரம் நீ பயனுள்ளவனாய் அல்ல, உன்னை நான் மாநிலங்களுக்கு, மாவட்டங்களுக்கு, பல குடும்பங்களை தாங்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு நான் உன்னை கொண்டு வருவேன். எல்லாரும் பார்த்து உன்னை எப்படி இகழ்ந்தார்களோ அதே போல எல்லா கண்களும் பார்த்து உன்னை ஆச்சரியப்பட்டு தேவனுடைய நாமத்தை உன் மூலமாக மகிமைப்படுத்த போகிறார்கள். விசுவாசிக்கிறீங்களா? என் வாழ்க்கையும் பச்சை பசை என்று மாறும் என்று விசுவாசிக்கிறீங்களா? பாருங்க, நகோமியோட வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டா. மகனை இழந்துட்டா, ஆமென், புருஷனை இழந்துட்டா, வாழ்க்கையெல்லாம் கசப்பா இருந்துச்சு. ஆனா கர்த்தர் இந்த கசப்பான வாழ்க்கைய மதுரமாய் மாற்றினாரே. என்னை மாறா என்று சொல்லுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் கர்த்தர் அவருடைய நகோமி என்கிற அந்த மதுரம் என்கிற வார்த்தைக்கு அவருடைய வாழ்க்கையை மாற்றினார். அதே போல நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. நீங்கள் ஆவிக்குரிய காரியத்திலே செழிப்புள்ள ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், வேதத்துல தியானமாயிருங்கள், அது சொல்லுவதை கேளுங்கள், வேதம் போதிப்பதற்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.